கௌதம் மதுமிதா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன ஆச்சுன்னு தெரியல, விசியம் வந்து சரியாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேசுகிற எனக்கும் கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். கௌதம் மாட்டுக்கும் கம்பெனிக்கு வந்து வேக வேகமாக வந்து போகிறாங்க. ஏன்னா பிஸ்னஸ் மீட்டிங்லாம் வந்து ஏகப்பட்டது பெண்டிங்காக இருக்குது. திடீர்னு வந்து கான்ஃபரன்ஸ் கால் வந்து வச்சுட்டாங்க சார். நம்ம மட்டும் இல்லை, நம்ம கம்பெனியோட முக்கால்வாசி ஷேர் ஹோல்டர்லாம் வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து இதில் கலந்துக்காமல் இருந்தீங்கன்னா நம்ம கம்பெனிக்கு கொஞ்சம் சரி வராது சார். ஏன்னா பொறுப்பாக இருக்கிற நீங்கள் எப்பயாவது தான் அவங்க இது மாதிரி செக் பண்ண வராங்க. அப்படி இருக்கும்போது அன்றைக்குன்னு பார்த்து நீங்கள் பொறுப்பு இல்லாமல் நடந்துக்கிறீங்கன்னு நினச்சா நம்ம கம்பெனிக்கு பிரச்சனையாயிட போகுது. இதனால் எத்தனை கோடி நஷ்டமாகும் சொல்லுங்கன்னொன்னே ஒரு 100லேருந்து 150 கிட்ட வரைக்கும் நஷ்டமாகுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவ்வளோதானே, என் தங்கச்சியோட மாயா கல்யாணம் தான் ரொம்ப எனக்கு முக்கியம். அப்படி இருக்கும்போது எத்தனை கோடி போனால் என்ன, வந்தால் எனக்கு என்னங்கிற மாதிரி பேசுகிறாங்க. நீங்கள் வேணால் மீட்டிங்கே வந்து இன்றைக்கெல்லாம் வைக்க முடியாது, நாளைக்கு வந்து வச்சுக்கலாம். இல்லை இல்லை, ஒரு வாரத்துக்கு என்னால் வந்து பிஸ்னஸே வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாது, ஒரு மாதம் கழித்து வச்சுக்கலாங்கிற மாதிரி எனக்கு என்னன்னு பேசுகிறாங்க. கௌதம் என்னடா நினச்சிட்டு இருக்கேன்னு சந்தோஷ் வந்து கடுப்பாயிட்டாங்க. அந்த இடத்துல எல்லாரும் இருக்கும்போது திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. நீ மாட்டுக்கு இஷ்டத்துக்கு வந்து பேசிகிட்டு இருக்க, இது உன்னோட கம்பெனி தான்பா, நீ முடிவு எடுக்கிறதுக்கு எல்லா உரிமையும் உனக்கு இருக்குது. என்ன சார் நீங்களும் இப்படி பேசுகிறீங்க? அதுக்குன்னு இந்த கம்பெனியில் உன்னை நம்பி லட்சக்கணக்கான பேர் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் அவங்களோட எதிர்காலத்தையும் பார்க்கணுமா என்ன? சரிப்பா, எல்லா பிஸ்னஸையும் வந்து சந்தோஷம் வந்து பார்த்துப்பான். என்ன ஒரு மாதத்துக்கு வந்து தொந்தரவு பண்ணாதீங்க, இமெயிலாம் போடாதீங்க சரிங்களா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம கௌதம் எதுவாக இருந்தாலும் சந்தோஷம் நீ பார்த்துக்க, அவன் சொன்ன மாதிரி எதுவும் கேட்காதீங்க, இப்போதைக்கு என்கிட்ட கேட்டு மட்டும் எல்லா முடிவுக்கும் வாங்க. நம்ம அந்த மீட்டிங் வந்து அட்டன் பண்ணுறோம், சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து கௌதம் இருந்தால் என்ன நடக்குமோ அது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். அப்புறம் என்ன பிரச்சனை சால்வ், நீங்கள் மாட்டுக்கும் ஆக வேண்டிய வேலையெல்லாம் பாருங்கன்னு சொன்னோன்னே, என்னடா அது கௌதம் எந்த விதமான சின்ன மீட்டிங்கும் விட மாட்டாப்புல. நைட்டு 12 மணி ஆனால் கூட ஓடிக்கிட்டே இருக்கிற கௌதம் தங்கச்சி கல்யாணம்னோடனே டோட்டலாக எல்லாத்தையும் மறந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீலிங்காக வந்து போகிறாங்க. பாத்தியா நம்ம கம்பெனியோட ஸ்டாஃப் எல்லாரும் வந்து எவ்வளோ அப்செட்டாக இருக்காங்க, இவங்களுக்கு கீழே ஆயிரம் ஆயிரம் பேர் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் ஏன்டா நீ இப்படி இருக்க? டேய் மாயா கல்யாணம், சரிப்பா மாயா கல்யாணம் இன்னைக்கு ஒரு நாள் தானே, நீ என்னப்பா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, அதான் நீ பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டல்ல, நீ எல்லாம் அட்வைஸ் சொல்கிறத கேட்டாதான்டா எனக்கு வந்து தாங்க மாட்டேங்குதுங்கிற மாதிரி காமெடி பண்ணுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் ஸ்னேகா வந்து அந்த இடத்துல நின்றுட்டு இருக்காங்க. என்ன மேடம் பார்த்தீங்களா, ஆர்டர் வந்து கொடுத்துட்டாங்க, நான் இங்கேருந்து போயே ஆகணும், இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னு வந்து அவங்களும் இதெல்லாம் படித்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ மட்டும் நீங்கள் என்ன விடலைன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்தது என்ன ஆகும் தெரியுங்களா அப்படின்னு சொல்லி நக்கல் அடித்து பேசணுன்னே, என்ன மேடம் ஓவராக தான் பேசிகிட்டு இருக்கீங்க, எனக்கே வந்து எதை எப்படி செய்யணும்னு சொல்லி தெரியுங்களா ஸ்னேகா, இதெல்லாம் சரிப்பட்டு வராதுங்கிற மாதிரி சண்டைக்கு வந்து நிற்கிறப்ப ஸ்னேகாவோட வழக்கறிஞர் வந்து கடுப்பாயிட்டாங்க. மேடம் நீங்கள் கொஞ்சம் நேரம் பேசாமல் இருங்க, எதுவாக இருந்தாலும் நான் டீல் பண்ணிக்கிறேங்கிற மாதிரி அந்த இடத்துல வழக்கறிஞர் வந்து அதிகாரிகிட்ட வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க.
மாயா வந்து க்யூட்டாக அழகாக வந்து ரெடியாகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து அகிலாண்டேஸ்வரி பாட்டி வந்து அவங்களுக்கு பின்னாடி வந்து நிற்கிறாங்க. என்ன மாயா நல்லா இருக்கியான்னு சொல்லி ஒரு 500 பவுன் கிட்ட நகை வந்து எடுத்துகிட்டு வராங்க போல இருக்கு. அதுலேருந்து அவங்களுக்கு ஃபேவரட்டான ஒரு நகையை வந்து எடுத்து, மாயா இந்த நகை பாட்டியோட அன்பளிப்புன்னு சொல்லி ஒரு 30-40 சவரனில் ஒரு செயின் வந்து போட்டு விட்றாங்க. வேறு லெவலில் கிராண்டியராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த நகையெல்லாம் மாட்டி விட்டோன்னே எப்படி இருக்கு பாட்டி, உங்கள் செலெக்ஷன் இந்த வயசுலேயும் பெஸ்ட்டாக எனக்கு டஃப் கொடுக்குற மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே ரொம்ப சூப்பராக வந்து சந்தோஷமாக சிரிக்கிறாங்க நம்ம பாட்டி. டேய் நான் யார் முதல்ல எனக்கு எல்லாமே தெரியும்ப்பா, ஆனால் யாரும் தான் என்ன வந்து பேச்சை வந்து கேட்குறதே இல்லைங்கிற மாதிரி சொல்லும்போது, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, நீங்கள் சூப்பராக வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா என் கம்பெனியில் நான் உங்களுக்கு ஒரு ஹெட் பொசிஷனில் வேலை கொடுக்கணும் போல இருக்கேன்னு சொல்லி காமெடி பண்ணிகிட்டு இருக்கிறப்ப, இது எல்லாம் உனக்கு தான் பாட்டி, இது எல்லாம் எனக்கா, இதெல்லாம் எங்கே வைக்கிறது வீடு ஃபுல்லாக அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நீ யாருப்பா, என் பையன் பழனிசாமியோட பொண்ணு நீ, அப்படி இருக்கும்போது நான் உன் கல்யாணத்துக்கு இதெல்லாம் வந்து ரொம்பவே கம்மி, நான் வந்து 5000 பவுன் வந்து கொடுத்துருக்கணுங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசுகிறாங்க. மூக்கு மேலே விரல வைக்கிற மாதிரி அவ்வளோ பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கௌதம் பார்த்து ஃபீல் பண்ணி ஆனந்த கண்ணீர் வந்து விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்பா போதும்ப்பா, கல்யாணம் ஆச்சுன்னா அவள் அந்த வீட்டுக்கு தானே போய் ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது, சரி சரி ரொம்ப தான் எனக்கு அட்வைஸ் பண்ணாத, நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. உடனே அங்கேருந்து வந்து கடந்து போகிறாங்க. நம்ம மதுமிதா வந்து காட்டுறாங்க, யார்கிட்டயே கோவப்பட்டு பேசுகிறாங்க. ரேணுகா வந்து கடுப்பாயிட்டாங்க. ஏன்டி இப்படி கோவப்பட்டு பேசுகிற, கல்யாணம் வந்து எப்படியெல்லாம் கிராண்டியராக வந்து நடக்க போகுது, இதை நினச்சி சந்தோஷப்படாமல் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, சும்மா நேரமா உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு, என்னங்க இலைக்கு வந்து 500 ரூபா கேட்குறீங்க, 350 ரூபா தானே பேசியிருக்கோம், அதுலேயே வந்து நீங்கள் ஐஸ்கிரீமு இதெல்லாம் வந்து வைக்கணும், ஸ்வீட்லாம் ரெடி பண்ணிட்டீங்களே மேடம், மேடம் 500 ரூபா வந்தால் மேடம் கட்டுப்படி ஆகும், இதெல்லாம் கட்டுப்படி ஆகாது, நீங்கள் சொல்லிக்கிட்டு தான் இதெல்லாம் செஞ்சீங்க, ஆர்டர் எடுக்கிறப்ப உங்களுக்கு என்ன ரேட்டில் எவ்வளோ செலவாகும்னு தெரியாதா, சும்மானே இருங்க, உங்களுக்கு இதுவே ப்ராஃபிட் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. அதில் கொஞ்சம் கூட வந்து காம்ப்ரமைஸ் பண்ணவே கூடாது, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. கேட்குற அமௌண்ட்டை கொடுக்க வேண்டியதானே, ஒரு ஏழைக்கு 150 ரூபானா 1000 பேர் 2000 பேர் வந்தாங்கன்னா நான் எங்கிட்டு போகிறது, இதுக்கே வந்து 20 லட்சம் கிட்ட செலவாகுது தெரியுமா அப்படின்னு சொன்னேன். சரி நீ சொல்கிறதும் கரெக்டு தான், பரவாயில்ல பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏய் உண்மையிலேயே வந்து பிடிச்சா புளியங்கொம்பு மாதிரி தான் வந்து உங்கள் அம்மா பிடிச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க. ஏன்னா அப்பேற்பட்ட இடமா நானும் யோசிச்சு பார்த்தேன். சுற்றி சுற்றி பார்த்தா கல்யாணத்துக்கே கிட்டத்தட்ட வந்து 5 கோடி 10 கோடி கிட்ட செலவு பண்ணியிருக்காங்க. நான் தான் சொன்னேன்ல, கௌதம் வந்து அவ்வளோ பெரிய ஆள், அவங்க எத்தனை கோடி ரூபா சொத்து வச்சுருக்காங்கன்னு அவங்களுக்கே தெரியாதுன்னா பார்த்துக்கங்களேன். ஓகே ஓகே மகராசி நல்லா இருக்கணுங்கிற மாதிரி மதுமிதா வந்து வெகுவாக வந்து எல்லாரும் பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து நம்ம மதுமிதாவுக்கு சுத்தமாக பிடிக்கல. அவங்க போனதுக்கப்புறம், அம்மா அவங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி அவங்க கல்யாணத்தை பண்ணுறாங்க, நம்ம தகுதியோட பெஸ்ட்டாக தாம்மா நம்மளும் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், முதல்ல தெரியுமா அதெல்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அதெல்லாம் பார்த்துட்டு தானே கேட்ரிங்காரங்க கொஞ்சம் அதிகமாக வந்து பணம் வந்து கேட்குறாங்கன்னு சொன்னோன்னே, ஏய் வெற்றி, இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க ரேணுகா கிட்ட. நம்ம பிங்கி பாட்டி செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். மாயா வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட கண்ணா அப்படின்னான்னு பேசுகிறாங்க. நான் வந்து அந்த வீட்டில் 2 நாள் இருந்தாலே பெருசுங்கிற மாதிரி சொன்னோன்னே இதை சகுந்தலா கேட்டோன்னா ஃபோனை வாங்கிட்டு கட் பண்ணி தூக்கி போடுறாங்க. ஏண்டி உனக்கெல்லாம் அறிவு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னு திட்டிகிட்டு இருக்காங்க. என்னம்மா என்ன போய் இப்படி திட்டிகிட்டு இருக்க? அண்ணனுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும் தெரியுமா? அண்ணனுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகுமா? அண்ணனுக்கு மற்ற விஷயம்லாம் தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா? நீ இப்போ கர்ப்பமாக இருக்க, இந்த விஷயத்த வந்து வெளியில் வந்து சொல்லக்கூடாதுன்னு நானும் எவ்வளோ நேரம் பல்ல கடிச்சிட்டு இருந்தா நீ என்ன எல்லாத்தையும் சொல்லிட்டு இருப்ப? உனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ ஒரு மாதம் நீ அங்கே இருந்து தான் ஆகணும், இல்லைன்னு வச்சுக்கே நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுங்கிற மாதிரி அந்த இடத்துல பல்ல கடிச்சிட்டு சொன்னோன்னே, சரிம்மா ஏம்மா என்னையே ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்க, நீ எந்த நேரத்தில் எந்த பிரச்சனையை கொண்டு வந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுவேன்னு எனக்கே தெரிலங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப அஸ்வினி வந்து வராங்க. சகுந்தலாவோட மூத்த பொண்ணு. அம்மா என்னோட புருஷனை வந்து கண்டுக்கவே இல்லைம்மா, இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் பாட்டிலேருந்து எல்லாரும் ரொம்ப அவாய்ட் பண்ணுறாங்க, அவர் எவ்வளோ தெரியுமா அன்பா பாசமாக இருக்காங்க, உனக்கே தெரியும் பாட்டி வச்சது தான் இங்கே எல்லாமே, அவங்க கண்டுக்கிட்டா என்ன கண்டுக்கலன்னா என்ன, இந்த வீட்டில் எப்படியெல்லாம் இந்த கல்யாணம் வந்து நடக்குதுன்னு உனக்கே தெரியும், அதுவும் மாயா எந்த நிலமையில இருக்கான்னு தெரியிறப்ப நீ வேற புதுசாக பிரச்சனையை ஆரம்பித்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுற மாதிரி பண்ணிடாத, அப்புறம் நமக்கு தான் வந்து ரொம்ப கஷ்டமாயிடும். சரிம்மா நான் எந்த பிரச்சனையும் பண்ணலங்கிற மாதிரி சொல்லும்போது கௌதம் வந்து மண்டபத்துக்கு வந்து வராங்க. ஏகப்பட்ட பேர் வந்து கேள்வி மேல கேள்வியாக கேட்குறாங்க. சார் இந்த கல்யாணம் இவ்வளோ சூப்பராக பண்ணுறீங்களே, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லும்போது, தங்கச்சி மேலே வச்சிருக்கிற அன்பும் பாசமும் எனக்கு ரொம்ப அதிகங்க, நான் எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணுவேன், இதுவே கம்மி தான், எல்லாரும் வந்து வயிறார சாப்பிட்ணும் சரிங்களா, நீங்கள் விரும்புகிற அனைத்து டிஷ்ஷும் இருக்கும், அதே மாதிரி புதுசு புதுசாக ஏகப்பட்ட சாப்பாடு இருக்கும், எல்லாத்தையும் சாப்பிட்ணும் சரிங்களாங்கிற மாதிரி சொன்னோன்னே, உங்கள் கல்யாணத்தை பற்றி என்ன சார் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, உங்கள் வருங்கால மனைவி எங்கே இருக்காங்க, இன்னும் வரவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப எதுவுமே சொல்லாமல், சரிங்க எனக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சு, நானும் இந்த மூமெண்ட்டை வந்து என்ஜாய் பண்ணோம், நான் உள்ளே போகிறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து மண்டபத்துக்குள்ளே வந்து போயிட்டுருக்காங்க. அப்படியே நம்ம ஹீரோயின் வராங்க மதுமிதா. அவங்களோட என்ட்ரி வந்து செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். பூ தூவி வேற லெவலில் வந்து செலிப்ரேஷனோட மண்டபத்துக்குள்ளே வந்து வராங்க. இதை பார்த்தோன்னே வந்து எல்லாரும் வந்து ஆச்சரியப்படுறாங்க. கௌதம் தான் இதெல்லாம் ரெடி பண்ணியிருப்பாங்கன்னு. வெயிட் பண்ணி பார்ப்போம். ரொம்ப சுவாரஸ்யமாக எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.